உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். புரட்சி வெல்லட்டும் யூடியூப் சேனலுக்காக உங்கள் ஜெகதீஷ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அரசியல் அரசியல் அரசியல், எல்லா இடத்துலையும் அரசியல் தான். பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அரசியல், பள்ளிக்கூடத்துலேருந்து கல்லூரி வரைக்கும் அரசியல், வேலை பார்க்குற இடத்துல அரசியல். ஏன் சொந்தக்காரங்க கிட்ட இல்லாத அரசியலா? அண்ணன் தம்பிக்குள்ளே அரசியல் இருக்குது. அரசியல் இல்லாமல் உலகமே கிடையாது. ஒரு படையோ இல்லை ஒரு அணியோ வெற்றி பெறணும்னா அதில் முக்கியமான ரெண்டு யுக்திகள் இருக்குது. ஒன்று டிஃபென்ஸ், இன்னொன்று அட்டாக். சில இடத்துல டிஃபென்ஸ் பலன் கொடுக்கும், சில இடத்துல அட்டாக் பலன் கொடுக்கும். நீங்கள் ஒரு ஃபுட்பால் பிளேயர் இருந்தால் உங்களுக்கே அது நல்லா தெரியும். டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நம்மளால் கண்டிப்பாக கோல் வாங்காமல் இருக்க முடியும். ஆனால் ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தா அட்டாக் பண்ணி தான் ஆகணும். இது விளையாட்டுக்கு மட்டும் பொருந்துமான்னு கேட்டால் கிடையாது. போர் யுக்திகளிலும் இது ரொம்ப முக்கியம். அதே போல தான் அரசியலையும் இது தேவை. நம்ம 2026 தேர்தலில் பண்ண வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள், ஒன்று ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸ் இருக்கணும், அடுத்தது ஸ்ட்ராங்கான அட்டாக் இருக்கணும். டிஃபென்ஸுக்கான உதாரணத்தை எடுத்துக்குவோம். திமுகவை நம்ம சீனியர்ஸ் எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறது, போட்டு துவ துவன்னு துவைக்கிறது, அடித்து வெளுத்து வாங்குறது, கருணாநிதியை கலாய்க்கிறது, இல்லை ஐயா ஸ்டாலினை கலாய்க்கிறது, இல்லை மற்ற தோழமை கட்சிகளை கலாய்க்கிறது, மக்கள்கிட்ட அவங்களுடைய முகமூடியை கிழிச்சு காட்டுற வேலையை செய்கிறது ஒரு விதமான டிஃபென்ஸ் சொல்லலாம். அதே போல் புதுசாக வந்திருக்க நம்ம சின்ன அண்ணன் இருக்கார், டிவிகேவை போட்டு துவ துவன்னு துவைக்கிறது, இது ஒரு விதமான அரசியல். அவங்கக்கிட்ட இருக்க இந்த ஓட் பேங்கை உடச்சி நியூட்ரல் ஓட்டர்ஸாகவோ இல்லை நமக்கு ஆதரவான ஓட்டர்ஸாகவோ கொண்டு வர்றது ஒரு விதமான யுக்தி. நாம் தமிழர் கட்சி டிஃபென்ஸில் நம்ம ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம அடிக்காத அடி கிடையாது, துவைக்காத துவை கிடையாது, கிழிக்காத சட்டை கிடையாது, வெளுக்காத முகங்களும் கிடையாது. டிஃபென்ஸில் நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோமோ, ஆனால் அதுக்கு மாற்றாக அட்டாக் பண்ணும்போது நம்மளால் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. நம்ம அட்டாக்னு சொல்லும் போது அடுத்தவங்களை தாக்குறதுன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நான் அதை மீன் பண்ணலை. களத்தில் நமக்கு தேவையான கோல் அடிக்கிறது, நமக்கு தேவையான வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு தேவையான யுக்திகள்னு சிலது இருக்குது. இவர் பெரியவர், இவரை சொல்ல வந்துட்டாருன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயமும் தேவையும் இருக்கிறதுனால இதை பற்றி பேச வேண்டியது இருக்குது. நமக்கு வர வேண்டிய ஓட்டுகளை அண்ணன் கடந்த 14 ஆண்டுகளாக மேடையில் பல்வேறு ஊர்களில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். சராசரியாக சொல்லணும்னா மாதத்துக்கு ஒரு 15 நாட்களாச்சு அண்ணன் வந்து தொடர்ந்து மீடியாவில் பேசிகிட்டு இருக்காரு. சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் மூலியமாகவும் மீடியாவில் அவர் பேசாத நாட்களே இல்லைன்னு சொல்லலாம். அண்ணனுடைய ஒரு ஒரு பெரும்பான்மையான உழைப்புனால நம்ம கிட்டத்தட்ட 8% வாங்கிட்டோம்.
இதுக்கு மேலே நம்ம பர்சன்டேஜ் வாங்கணும், வாக்கு சதவீதம் வாங்கணும் அப்படின்னா களத்துக்கு நம்ம போகணும். இந்த டிஃபென்ஸ் மோடில் மட்டும் இருந்தால் போதாது. திமுகவை அட்டாக் பண்ணுறதுனாலையோ, டிவிகேவை அட்டாக் பண்ணுறதுனாலையோ, இல்லை பிஜேபியோ இல்லை அதிமுக கூட்டணியை கழுவி ஊத்துறதுனால மட்டுமே நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருமானா கண்டிப்பாக வளராது. நம்ம அடிக்க வேண்டிய கோலை அடித்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். டிஃபென்ஸ் எவ்வளோ முக்கியமோ அதே போல் அட்டாக் ரொம்ப முக்கியம். நம்ம களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏற்கனவே களத்தில் சிறப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது போதாதுன்றதான் யதார்த்தம். நம்மளுடைய களப்பணி இன்னும் அதிகமாக ஆகணும், வீரியமாகணும். 2016, 17, 18களில் எப்படி நம்ம இருந்தோமோ அது போல் இறங்கி வேலையை பார்க்க வேண்டிய நேரம் கட்டாயம் தேவையும் நமக்கு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அட்டாக் மோடுன்றது களத்தில் இறங்கி வேலை பார்க்குறது தான். ரொம்ப சிம்பிளுங்க. Stick to the basics. 2016 என்ன பண்ணோமோ, 17 என்ன பண்ணோமோ அதை தான் பண்ணணும். அப்போ இருந்த நாம் தமிழர் உறவுகள் மத்தியில் இருந்த ஒரு நட்பு, கூடி பேசுகிறது, கலந்தாய்வுகள், மாதத்துக்கு ஒரு வாட்டி கலந்தாய்வு நடக்கும். இப்போல்லாம் வந்து 6 மாதத்துக்கு கூட நடக்கிறது கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் போங்க. 2016, 17, 18 வரைக்கும் என்ன பண்ணீங்க அப்படின்றத நினச்சி பாருங்கள். இதை வார வாரம் பேசுகிறது, ஒன்றா கிரிக்கெட் விளையாடுனது, படத்துக்கு போனது, டீ கடையில் சந்திக்கிறது, அவங்க வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு போனது, இதெல்லாம் வந்து ஒரு வசந்த காலம். இது போல் இப்போ நாம் தமிழர் கட்சியில் பெரும்பான்மையான உறவுகள் மத்தியில் இருக்கானா கிடையாது. இந்த மாதிரியான ஒரு ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம வந்து மீண்டும் உள்ளே கொண்டு வரணும். ஒரு நாம் தமிழர் உறவுகள்னா 2016, 17, 18கள் வரைக்கும் ஒரு உறவாக தான் பார்த்தோம். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போவோம். 2019, 21 தேர்தலுக்கு பிறகு நமக்குள்ள ரொம்ப இறுக்கமாக தான் இருக்கும். முன்னாடி இருந்தது போல் நம்மளால் ஃப்ரீயாக பேசிக்க முடியல. முன்னாடியெல்லாம் ஒரு டீ கடையில் அப்பப்போ சந்திப்போம். இப்போ சந்திப்புகள்ன்றது ரொம்ப அரியதாகிடுச்சு. அண்ணன் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி கூட்டினாரா மட்டும் தான் அங்கே பார்க்குறோம். கலந்தாய்வுகள் குறைஞ்சிருச்சு, உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் குறைஞ்சிருச்சு. ஒரு புது உறுப்பினர் சேர்ந்தா அவர் வீட்டுக்கே போய் பார்த்துட்டு இருந்த காலங்கள்லாம் உண்டு. இப்போல்லாம் வந்து உறுப்பினர்கள் சேர்ந்தான்னா சேரா காட்டினா அவனுக்கு கார்டு போட்டு கொடுக்குற வழக்கம் போயிடுச்சு. இதெல்லாமே நம்ம வந்து தவற விட்டுட்டு இருக்க ஒரு விஷயங்கள். ஒரு புதுசாக வரவங்களை ஆக்டிவேட் பண்ணி களத்துக்கு கொண்டு வர விஷயத்த நம்ம தவற விட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா தான் தான் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஆட்டிடியூட்னால தான் நம்ம வந்து ரொம்ப ஒரு பின்னடைவு அடைஞ்சிருக்கோம். அந்த நிலைப்பாடு இல்லாமல் இருந்திருந்தால் நம்ம 2024 10% கண்டிப்பாக தாண்டி இருப்போம். இவன்லாம் ஒரு ஆள், இவனுக்கு கூட நம்ம நிற்கணுமா, இவன் பேர் வாங்குறதுக்கு நம்ம வேலை பார்க்கணுமா அப்படின்ற ஒரு இந்த மைண்ட் செட் இருக்கு இல்லையா, இந்த மைண்ட் செட்டு தான் நம்ம கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கேன்சர் மைண்ட் செட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ஏன்னா நம்ம இந்த மூஞ்சுங்களை பார்த்து நம்ம வந்து இந்த களத்துக்காக வரல. தமிழர் கட்சியில் நம்ம ஏன் பயணிக்கிறோன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தலைவருக்காகவும் தலைவர் வழியே அண்ணன் தொடர்ந்து 14 வருஷம் நம்மளை அடகு வைக்காம ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கிறதுனால மட்டுமே நம்ம வந்து பயணிச்சுட்ருக்கோம். இந்த ஒரு சில பீஸுக்களுக்காக நம்ம பயணிச்சுட்ருக்கோமான்னு கேட்டால் கிடையாது. தான் தான் நான் தான் அடையாளம், நான் தான் கட்சின்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஒரு சில பீஸுகளை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வாங்க. வெளியே வந்து அவங்கக்கிட்ட சண்டை போட்டு நேரத்தை வேஸ்ட் ஆக்காமல் உங்கள் கூட இருக்கக்கூடிய புதிய உறவுகள், பழைய உறவுகள், நண்பர்கள்கிட்ட பேசுங்க. நீங்கள் ஒருத்தராவோ ரெண்டு பேராவோ சேர்ந்து பயணித்து உங்களால் முடிஞ்ச விஷயத்த பண்ணுங்கள். நீங்கள் இந்த பொறுப்பு இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும், நான் ஒரு செயலாளராக இருந்தால் மட்டும்தான் செயல்பட முடியுன்ற ஒரு அந்த ஒரு திமிரு பிடிச்ச ஆட்டிடியூடு தான் நம்ம கட்சி அழிச்சுக்கிட்டு இருக்கு. முன்னாடி பொறுப்புகள் இல்லை, நல்லா தான் இருந்தோம். இப்போ பொறுப்புகள் இருந்துருச்சு, ஆனால் பொறுப்பானவர்கள் இல்லாமல் போயிட்டாங்க. பொறுப்பாளர்கள் கிட்ட பொறுப்பு இல்லை, பொறுப்பானவர்கள் கிட்ட பொறுப்பு இல்லை. பொறுப்பாளர்கள் கிட்ட பொறுப்பு இல்லை, பொறுப்பானவர்கள் கிட்ட பொறுப்பு இல்லை. இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை. இதெல்லாம் மாறணும். பொறுப்பு கொடுத்தாதான் நான் வேலை செய்யணுன்ற தேவை இல்லை. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு பொறுப்புன்றது வெறும் சாம்பார் பருப்பு மாதிரி ஆகிப்போச்சு. ஒவ்வொரு தொகுதியிலும், ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு வட்டத்திலும், ஒவ்வொரு பேரூராட்சியிலும் நான் தான் கட்சி, என்னை விட்டால் இங்கே ஆளே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு சிலர் மட்டும்தான் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த ஒரு சிலர், இன்னொரு பக்கத்தில் அண்ணனுக்காகவும் தலைவருக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் கட்சியில் பயணிச்சுட்டு இருக்க ஒரு பெருங்கூட்டம் இருக்குது. நான் தான் கட்சி, நான் தான் அடையாளம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு சிலருக்காக தான் இந்த ஒரு பெரும்பான்மை கூட்டம் ஒதுங்கி நிற்கணுமா? யோசிச்சு பாருங்க. இதற்காக தான் நம்ம வந்தோமா? இந்த பீஸுங்களுடைய அரசியலே நம்மளால் சமாளிக்க முடியலன்னா இந்த திராவிட பெருச்சாளிகள் நரிகளின் அரசியலை நம்ம எப்படி சமாளிக்கிறது? யோசிச்சு பாருங்க. நம்ம அமைதியாக இருக்க வேண்டிய நேரம் கிடையாது. நமக்கு எதிரிகள் கண்ணு முன்னாடி இருக்காங்க, துரோகிகள் பக்கத்திலே இருக்காங்க. நம்ம 2026 வெற்றி பெறணும்னா எதிரிக்கு ஒரு சைடுலையும் துரோகிகளுக்கு ஒரு சைட்லையும் ரெண்டு சைட்லையும் நீங்கள் வாள் எடுத்து வீச வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. நீங்கள் வாள் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு 2026க்கு அப்புறம் நான் வீசிக்கிறேன்னு நினச்சா எதிரியும் இருக்க மாட்டான், துரோகியும் இருக்க மாட்டான், நீங்களும் இருக்க மாட்டீங்க. அதனால் உறவுகள் எல்லாருமே சாமுராய் மோடுக்கு வாங்க, ஆக்டிவேட் ஆகுங்க. தலைவர் படத்தை தினமும் பாருங்க. இந்த வேணான்னு நினைக்கிற மூஞ்ச பார்க்காதீங்க, அவாய்ட் பண்ணிக்கங்க.
எதிரில் வந்தானா கூட வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஒரு திமுக காரனை பார்த்தா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணீங்களோ அதே போல் பிடிக்காத இந்த பீஸுகளை ஒதுக்கிட்டு போயிடுங்க. நம்ம பொறுப்புக்காக வந்தவர்கள் அல்ல, பொறுப்பானவர்கள், பெரும் அரசியல் புரட்சிக்காக வந்தவர்கள் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. கும்மிடிப்பூண்டி ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய 234 தொகுதிக்கும் இது பொருந்தும். டீஆக்டிவேட் ஆகியிருக்க உறவுகள் எல்லாரும் ஆக்டிவேட் ஆகி வாங்க. 2026 தான் நம்ம பார்க்கணும். 2026 முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இங்கே ஒன்றும் இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் உள்ளே வரணும். இன்னும் நாம் தமிழர் கட்சியில் சிறந்து வழிகாட்டக்கூடிய பல மூத்த போராளிகள் இருக்காங்க. அவர்களோட தொடர்ந்து பேசுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி வாங்குங்க. உங்கள் தொகுதியில் இருக்கலாம், பக்கத்து தொகுதியில் இருக்கலாம். கண்டிப்பாக தொகுதிக்கு ஒரு 4-5 உறவுகள், சிறந்த போராளிகள், தமிழ் தேசியத்திற்காகவே பிறந்தவர்கள்னே இருக்கக்கூடிய பலர் இருக்காங்க. அவர்களோட பேசுங்க, பயணிங்க, பெரும் மாற்றம் வரும். பாசிட்டிவிட்டியை கேதர் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய இந்த டுபாகோர் பீஸுகளுக்காக உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதற்காகவா தலைவரும் அண்ணனும் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க படுறாங்கன்றதை யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் படுற கஷ்டம் ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரே ஒரு நாள் நம்ம தலைமைக்கு போங்க, அங்கே உறவுகள்கிட்ட பேசுங்க, அவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் தூரத்துலேருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். 2026 நம்ம அட்டாக் மோடு போகிறோம். 2 கத்தி எடுக்கிறோம். ஒரு கத்தி பகைவருக்கு, ஒரு கத்தி உள்ளே இருக்கக்கூடிய துரோகிகளுக்கு. இவர்களை இருவரையும் நம்ம வந்து களமாடுவோம். சிறப்பான ஒரு தேர்தலுக்கு வேலையை இப்போத்துலேருந்து ஆரம்பிப்போம். நன்றி, வணக்கம்.